அனைவருக்கும் வணக்கமுங்க. சாரதி ரியல் எஸ்டேட் என்றும் அன்புடன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் அளவுள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறீங்க. இந்த தென்னந்தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஓனர் வந்தால் தங்கக்கூடிய அளவுக்கு பண்ணை வீடுகள் இருக்குது. அந்த பூமியை ஒட்டியே பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு மூணு ஆறு ஏக்கராங்க. அதில் மூணு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா செவ்வரளி மரங்களாக இருக்குது. அந்த மூணு ஏக்கரா செவ்வரளி மரத்தில் இரண்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்ப்பு திறனோடு இருக்குது. பாக்கி ஒரு ஏக்கரா பார்த்திங்கன்னா செவ்வரளி மரம் கன்று மரங்களாக அங்கே இருக்குங்க. அது ஒரு ஒரு வருஷங்கும் போது அதுவும் வந்து பாலை விரிஞ்சு அது வந்து உங்களுக்கு காய்ப்பு திறனுக்கு வந்துடுங்க. இந்த வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வகை நிறைய வச்சுருக்குறாங்க. அதாவது சப்போட்டா, மா, வாழை, பலா அப்படின்னு நிறைய ஃப்ரூட்ஸ் வகைகளும் உங்களுக்கு வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு கோழிகள் வந்து வளர்த்துறக்கு சின்ன கோழி செட்டுகளாக வச்சுருக்குறாங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா லேபர் தங்குற மாதிரி லேபர் ஹவுஸ் இருக்குதுங்க. மாட்டு பண்ணைகளும் இருக்குதுங்க. மாட்டு பண்ணை பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு மாடு கட்டலாங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாட்டு பண்ணையும் இருக்குதுங்க. இந்த செவ்வரளி மரங்களுக்கெல்லாம் வயசு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு அல்லது பத்துக்குள்ளே வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப கன்று மரமாக பார்க்கணும். நல்ல ஈல்டு உள்ள மரங்க. நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். இந்த தே செவ்வரளி மரங்களுக்கு பார்த்திங்கன்னா மற்ற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்கியிருக்கும். இந்த பூமியில் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நோயும் தாக்கலை. மரங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு வாட்டர் சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ரெண்டு போர் இருக்குதுங்க. அதுக்கு பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த செவ்வரளி மரங்களுக்கெல்லாம் வாட்டர் சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா ட்ரிப் லைன் போட்டு எல்லாமே ட்ரிப் லைன்லேயே பாயுதுங்க தண்ணி. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரா நாட்டு மரங்களும் இந்த பூமியில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த நாட்டு மரங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்கு வயசும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி வயசு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு அறுபதுலேருந்து ஒரு பாஞ்சு வயசு இருக்குங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு அளவான நாட்டு மரங்கள் பார்க்குறீங்க. இந்த நாட்டு மரங்களும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு காய்ப்பு திறனோடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரிப் லைன் போட்டு நல்ல பராமரிப்பில் வச்சுருக்குறாங்க. தேங்காயெல்லாம் வெட்டினா எடுத்துகிட்டு வர்றதுக்கு வண்டி தடங்களும் பார்த்திங்கன்னா உங்கள் பூமி காடு முழுவதும் பார்த்திங்கன்னா வண்டி தடங்கள் வந்து இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பூமி ஒட்டியே பார்த்திங்கன்னா ஓடை இருக்குதுங்க. அந்த ஓடையில் பார்த்திங்கன்னா மழை காலங்களில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். செக் டேம் பக்கத்தில் இருக்கிறனால உங்களுக்கு கோடை காலத்தில் வந்து அளவான தண்ணி இருக்குங்க ஓடை. இருந்தாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்கு ஓடக்கூடிய அளவுக்கு அந்த ஓடையில் அளவான தண்ணிகள் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கும் பிரச்சனை இல்லாத பூமிங்க. இந்த பூமிக்கு என்ன ரேட் சொல்கிறாருன்னா ஒரு ஏக்கரின் விலை அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பூமி பிடிச்சுன்னா நம்ம அதிலிருந்து நம்ம எவ்வளோ குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. இப்போ நம்ம சொன்னது மாதிரி பார்த்திங்கன்னா மரங்கள்லாம் அளவான மரம் தாங்க. ஒரு சலையில் காய் போடலாங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு சலை மூணு சலையெல்லாம் வச்சு காய் போடுறது அவசியம் இல்லைங்க. ஒரே சலையில் காய் போடலாம் அந்த அளவுக்கு தான். அதாவது கிட்டத்தட்ட ஒரே ச ஒரு சலைங்கிறது இருபது அடிங்க. அந்த இருபது அடி தூரத்துக்கு உள்ளேயா மரங்கள் இருக்கிறனால உங்களுக்கு ஒரு சலையிலே காய் போடலாம். அந்த அளவுக்கு அளவான உயரமான மரங்கள் பார்த்திங்கன்னா காய்ப்பு திறன் பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கும் பார்த்திங்கன்னா அதிக அதிகமாக தான் இருக்குங்க. அந்த அளவுக்கு காய்ப்பு திறன் உள்ள மரங்கள் தான் இந்த பூமியில் பார்க்குறீங்க. பூமியும் பார்த்திங்கன்னா எல்லாமே செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. அந்த செவ்வரளி மரமாக இருந்தாலும் சரி, இந்த உங்களுக்கு நாட்டு மரம் இதாக இருந்தாலும் சரிங்க, ரெண்டுமே செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குது.
இந்த ஸ்க்ரீனில் தெரியல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குங்க. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் கிணறாவே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பூமி மட்டத்திலிருந்து ஒரு ஐந்தாறு அடி தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு மேல் கிணறாக இருக்குது. பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு இந்த கிணத்துக்கு இருக்குதுங்க. இந்த கிணத்து மூலிமா காடு ஃபுல்லாக தண்ணி பாயுதுங்க. உங்களுக்கு அத்தியாவசியத்துக்கு வந்து மட்டும்தான் ரெண்டு போர் ஓட்டி வச்சு வச்சுருக்குறாங்க. அதுலேயும் தேவைப்பட்டால் நம்ம வந்து போர் நம்ம வந்து ஓட்டிக்கலாமுங்க. நல்ல ஒரு லொக்கேஷன் இருக்குது. இந்த பூமி பிடிச்சுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.